Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில் அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஒரு தேர்தல் இடம்பெற்று நாட்டினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ANURA KUMARA DISSANAYAKE தெரிவு செய்யப்பட்ட நாள் முதலிருந்தே எப்பொழுது பாராளுமன்றம் கலைக்கப்படும், எப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் ஒன்றுக்கான அறிவித்தல் வெளியிடப்படும் என்பது தொடர்பான எதிர்பார்ப்பு அதிகமாக நிலவி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் அரசியலில் ஒரு மிக முக்கியமான பரபரப்பு மிகுந்த நாளாக இன்றைய தினம் கருதப்பட்டிருந்தது. பல்வேறுபட்ட அமைச்சரவை நியமனங்கள், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய தேர்தலில் பங்கெடுக்க மாட்டேன் போன்ற பல்வேறுபட்ட அறிவித்தல்கள் இன்றைய நாளை பரபரப்பாக ஆக்கியிருந்தது. இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியிலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக இன்றைய தினம் நள்ளிரவில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த அதிவிசேட வர்த்தமானி தொடர்பான எதிர்பார்ப்பு தான் மிகுந்திருந்தது. அந்த அதிவிசேட வர்த்தமானி இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று 24ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதாகவும் எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு சமர்ப்பிக்கப்படக்கூடிய நாளாகவும் இந்த வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதனை தாண்டி எதிர்வருகின்ற 14ஆம் திகதி நவம்பர் மாதம் 14ஆம் திகதி புதிய பாராளுமன்ற ஒன்றை அமைப்பதற்கான தேர்தல் இடம்பெறும் எனவும், பொது தேர்தலை அடிப்படையாக கொண்டு மக்களினுடைய வாக்கை அடிப்படையாக கொண்டு இந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்து எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 21ஆம் திகதி புதிய பாராளுமன்றம் கூடவிருப்பதாகவும் இந்த வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இப்பொழுது தெரிவாகி இருக்கக்கூடிய ANURA KUMARA DISSANAYAKE சார்ந்த தரப்பான தேசிய மக்கள் சக்தி மாற்றம் என்கின்ற ஒரு கோஷத்தோடு அவர்கள் தங்களுடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த மாற்றம் என்கின்ற கோஷத்தோடு இந்த தேர்தலில் களமிறங்கியிருந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ANURA KUMARA DISSANAYAKE மக்களால் ஆதரிக்கப்பட்டு புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இந்த மாற்றம் என்ன என்பது என்ன, இந்த மாற்றம் என்கின்ற இந்த கோஷத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ANURA KUMARA DISSANAYAKE கொண்டிருக்கக்கூடிய அல்லது அவர் சார்ந்த தரப்பு கொண்டிருக்கக்கூடிய திட்டம் என்ன என்பது தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு தெளிவில்லாத நிலை காணப்பட்டிருந்தது. இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான முடிவுகள் வெளியிடப்பட்டு 2 நாள் 3 நாள் கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட அவர் தன் சார்ந்த ஒரு அமைச்சரவையை இன்னும் நியமிக்கவில்லை எனவும் இது சார்ந்து அவர்கள் பின்னடிப்புகளை மேற்கொள்கிறார்கள் என்பது போன்ற விமர்சனங்களை இந்த ஓரிரு நாட்களிலேயே அவர்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று 3 அமைச்சர்களை கொண்ட ஒரு இடைக்கால அமைச்சரவை ANURA KUMARA திசாநாயக்கவினால் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதனை தாண்டி ஒரு புதிய பிரதமர் இன்றைய தினம் நியமிக்கப்பட்டிருந்தார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் தேசிய மக்கள் சக்தி சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிய 3 அமைச்சர்களை உள்ளடக்கி பல்வேறுபட்ட அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்பட்டு இடைக்கால அமைச்சரவை இன்றைய தினம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனை தாண்டி எதிர்பார்ப்பு மிக்கதாக இருந்த இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே நாடு ஒரு புதிய பாராளுமன்றத்தை அமைப்பதற்கான அல்லது பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான சூழ்நிலை இன்று இரவு நள்ளிரவிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. இதனை தாண்டி இந்த பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக சொல்வதாக இருந்தால், இப்பொழுது பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்திருந்தவர்கள் உள்ளிட்ட பல பேர் எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அங்கம் வகிக்க மாட்டார்கள் என்பது போன்ற ஒரு கருத்துருவாக்கம் இலங்கையில் நிலவி வருகிறது. இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ANURA Kumara திசாநாயக்கவினுடைய தெரிவுக்கு பிறகு எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் எதிர்கொள்வது என்பது ஒரு புதிய வியூகமாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய வியூகம் என்பது ஒன்றுமல்ல, புதிதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், புதிதாக இளைஞர்கள், புதிய முகங்கள் நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ANURA KUMara திசாநாயக்க இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டது என்பது இலங்கையினுடைய ஒட்டுமொத்த அரசியல் போக்கில் ஒரு மிக முக்கியமான திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இலங்கை என்கின்ற ஒரு நாடு இப்பொழுது ஒரு சோசலிச கட்சிக்குள் அல்லது ஒரு இடதுசாரிகளினுடைய கைகளுக்கு சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த இடதுசாரித்துவத்தை நோக்கி இலங்கையினுடைய அரசியல் போக்கு திரும்புமா என்கின்ற எதிர்பார்ப்பு காணப்படக்கூடிய சூழ்நிலையில் இப்படியான கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் பார்க்க முடியும். இதற்கான பதில்கள் எப்படி இருக்க போகிறது? இப்பொழுது ஒரு புதிய கைக்கு நாட்டை கொடுத்திருக்கக்கூடிய மக்கள் பாராளுமன்ற தேர்தலிலும் இப்படியாகப்பட்ட ஒரு பதிலைத்தான் வழங்குவார்களா என்பதெல்லாம் நாங்கள் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய தினத்தில் தான் பார்க்க முடியும். அதனுடைய முடிவுகளை அடிப்படையாக கொண்டுதான் எங்களால் சொல்லக்கூடியதாக இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் பலரது எதிர்பார்ப்புகளுக்கும் தீனியாக இன்றைய தினம் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவித்தல், இந்த தேர்தல் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதற்கு மேலதிகமாக தமிழ் தரப்புகள் என்று பார்க்கின்ற பொழுது ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் மிகுந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையும் மாறுபட்ட நிலைப்பாடுகளை கொண்ட ஒரு சூழ்நிலையும் காணப்பட்டிருந்தது. உதாரணமாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் மேலோங்கி காணப்பட்டது. ஆனால் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற இந்த கருத்துருவாக்கத்தின் கீழ் தமிழ் தலைமைகள் ஒரு குடையின் கீழ் சேர்ந்தார்கள் என்றால் இல்லை. தமிழரசு கட்சி என்கின்ற ஒரு பாரம்பரியமிக்க கட்சிக்குள்ளேயே பலவேறு நிலைப்பாடுகள் காணப்பட்ட சூழ்நிலையில் அல்லது பொது வேட்பாளரை ஆதரிக்கக்கூடிய தமிழ் தலைமைகள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்குள் கூட பல்வேறு நிலைப்பாடுகள் காணப்பட்டிருந்த சூழ்நிலையில் இவர்கள் எல்லாம் இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடும் காணப்படுகிறது. இவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலும் தங்களினுடைய சுயநல போக்கினை அடிப்படையாக கொண்டு தனித்தனியாக நின்று மக்களை எதிர்கொள்ள போகிறார்களா அல்லது மக்களினுடைய நலன் சார்ந்து ஒரு கொள்கைக்கு கீழ் ஒரு குடைக்கு கீழ் வரப்போகிறார்களா என்பதெல்லாம் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. தமிழ் தரப்புகளினுடைய நிலை இவ்வாறு இருக்கின்ற பொழுது தென்னிலங்கை அரசியல் போக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு போக்காக இந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதிபலிக்க போகிறது. அப்படி பார்த்தால் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எதிர்பார்க்காத ஒரு முடிவை கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இடதுசாரி கட்சியாக இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக நிற்கக்கூடிய தென்னிலங்கையினுடைய அரசியல் பெரும் சக்திகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கான வியூகங்கள் இப்பொழுது திரைமறைவில் நகர்த்தப்பட்டு கொண்டிருப்பதை கசியக்கூடிய தகவல்கள் வழியாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. மேற்குலக நாடுகளினுடைய ஆதரவோடு இப்படி தென்னிலங்கை அரசியல்வாதிகள் அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு அல்லது ஒரு இடதுசாரி கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒன்றிணைந்து ANURA KUMARA DISSANAYAKE வினுடைய இந்த வியூகங்களை எதிர்கொள்வார்களா என்பது இந்த பாராளுமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்து எழக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் பதில் தரக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைய போகிறது. எனவே இணைந்திருங்கள். இது தொடர்பான செய்திகள் தொடர்பாக மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தர், வணக்கம்.